படிப்படியாக நம்மளுடைய கோயில் வேலைகளும் இப்போ நடக்க ஆரம்பிச்சிடுச்சு. வர்ணம் பூச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறமேல வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் தேங்காய்லாம் இப்போ வந்துடுச்சு. தேங்காயெல்லாம் கொண்டாந்து வச்சாச்சு. பூஜைக்குள்ள ஜாமான்கள் எல்லாமே ரெடி ஆகிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரத்யங்கரா தேவி அம்மன், அம்மாவை பற்றி சொல்லணும் அப்படிங்கிறது தான் இந்த பிரத்யங்கரா தேவி அம்மனுடைய தனி சிறப்பே வந்துட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்பாள் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு தேவி. ஆஹ் எட்டு கரங்கள் உடையவள். எட்டு கரங்கள்னா கையில சூலம், அக்னி, பாம்பு, ஆஹ் கூரிய வாள், அப்புறம் வந்து கொடுவாள், பாசம், அங்குசம், இப்படிப்பட்ட இதெல்லாம் வந்து சிங்கத்தின் மீது அமர்ந்து அருள்பாவிக்கக்கூடியவர். ஐந்து பாம்புகள் குடைபிடிக்க அழகு மிகு திருவாச்சிக்கு கீழே அம்பாள் வந்து அருள் புரிகிறாங்க. அவங்களுடைய அழகும் பார்ப்பதற்கே பிரமிப்பு ஊட்டும் வகையில மிக சக்தி வாய்ந்த தெய்வமாக அதர்வன மகா பிரத்யங்கரா தேவி அருள் பாவித்துக் கொண்டிருக்கிறாங்க. அவங்கள கண்டாலே மனதில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் எல்லாம் காற்று போல் கரைந்து விடும். காற்று கூட அம்மாவுடைய பேரை சொன்னதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் யோசிச்சு செல்லும். அந்த அளவுக்கு மிக சக்தி வாய்ந்த இருக்கக்கூடிய அன்னை. அப்புறம் அருள்மிகு நாகபரா சக்தி அம்மன், சர்வ சக்தியோட விளங்கக்கூடிய இந்த தாய் திருவாச்சி கீழே இரண்டு கைகளை நீட்டி, ஒரு கையில தாமரை மலர் முட்டு, ஒரு கையில அபயம், இப்படி ஒரு சுயம்பு வடிவமான அந்த தாயோடைய பாகத்திலே இருந்து சிரித்த முகத்தோடு நான் இருக்கேன், உனக்கு எந்த துன்பம் வந்தாலும் ஒருபொழுதும் நீ கலங்காதே, உன்னுடைய துன்பங்கள்ல இருந்து நான் உனக்கு இன்பம் அளிப்பதற்கு உனக்கு நான் துணையாக இருக்கிறேன். ஏன்னா உனக்கு வர்ற துன்பம் வர்ற நேரத்துல எல்லாம் அம்மா தாயே பிரத்யங்கரா என்று என்னை கூப்பிட்டால் உனக்கு பக்க பலமாக இருந்து நான் அம்மாவுடைய அருள். அம்மாவுடைய திருக்கோவிலிலே நாகபரா சக்தியம்மன், அருள்மிகு செல்லம்மா தாயார் அவங்க இருவருடைய அற்புத பீடமாக இருக்கிறது. இந்த அற்புத பீடத்தை வழிபாடு செய்பவர்களின் வாழ்க்கையிலே சங்கடங்கள் தீரும், மந்திர மாயங்கள், தந்திரங்கள், தாந்திரிகங்கள் தீரும். மலை போல் வருகின்ற ஒவ்வொரு துன்பத்தையும் பனி போல் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வ சக்தியாக அருள்மிகு நாகபராசக்தி அம்மன் கொலுவேற்றிருந்து வேண்டிய வரங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய தாய். சாதாரணமாக ஒரு கோயிலுக்குள்ளே நம்ம நுழையிறோம் அப்படிங்கிறத விட அந்த தெய்வத்துடைய ஆலயத்தில் சுற்றி பிரகாரங்கள் இருக்கக்கூடிய அமைப்புகளை கண்டாலே நம்மளுடைய மனதில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான சங்கடங்களும் தீரும். இது அருள்மிகு அன்னையன் பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலில் அம்பாள் உடைய திருப்படம், அதில் உருவான இடத்துடைய அமைப்பு, அப்புறம் மூல கருவறையில் குடியிருக்கக்கூடிய அந்த தாயுடைய அழகிய சுதை வடிவம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா துர்க்கை அம்மன், மிக அழகான துர்க்கை அம்மன். அதுக்கப்புறம் நடராஜர் தாண்டவம், ருத்ர தாண்டவத்தில் இது ஒரு கூத்தவ தாண்டவம்னு சொல்லுவாங்க. கூற்றாண்டீஸ்வரர் அல்லவா, கூற்று ஆடிய இடம். அதனால் இந்த தாண்டவத்திற்கு பேர் கூற்று அப்படின்னு பேர். இந்த கூற்று ஆடிய ஈஸ்வரன் சர்வேஸ்வரன் சர்வ அலங்கார சொரூபம் எல்லாம் குடிகொண்டிருக்கக்கூடிய நாகபராசக்தி அம்மன் திரு ஆலயம் வேண்டிய வரங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு கோவில். ஓம் சக்தி, ஓம் நாகபராசக்தி.